ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. என்னங்க இது? ஆக்கம்னா என்ன? ஆக்கம்னா வருமானம், முன்னேற்றம், வளம் எல்லாம். ஆக்கம்னா உருவாக்குதல், நன்மைக்காக உருவாக்குதல். சரியா? அழிவை போய் ஆக்கம்னு சொல்ல மாட்டாங்க. ஆக்கம்னா வளம், வாழ்க்கை, முன்னேற்றம், பொருள் எல்லாம் சேர்த்து சொல்லலாம். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம். ஊக்கத்தில் வந்து கொஞ்சம் ஒரு அசைவு கூட இருக்கக்கூடாது. முடியுமா முடியாதா, நாளைக்கு கடுமையான வெயிலாக இருக்க போயிடுமே, இந்த மழையில் நிற்க முடியுமா மனுஷன், இப்படிலாம் நினச்சோம்னா நம்ம அந்த ஊக்கத்தோடு உழைக்கிறதுல வந்து மாறுபாடு வந்துடும். எதை பற்றியும் சிந்திக்கிறது இல்லை. அசைவில்லா ஊக்கம். அது மழை பெஞ்சாலும் கவலைப்படுறதில்ல, வெயில் அடித்தாலும் கவலைப்படுறதில்ல, இடி அடித்தாலும் கவலைப்படுறதில்ல, மண் சுட்டாலும் கவலைப்படுறதில்ல, வெயில் அடித்தாலும் கவலைப்படுறதில்ல. எதை பற்றியும் கவலைப்படாமல் உழைப்பு ஒன்றே வேலையாக இருக்கணும். அந்த மாதிரி தொழிலாளர்கள் கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தொழிலாளர்கள் எந்த முதலாளிக்காவது கிடைப்பாங்களா? கிடைக்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி கிடைச்சாங்கன்னா முதலாளிலாம் வேறு லெவலாக ஆயிடுவாங்க. நம்மளுக்கு கிடச்சிருக்காங்க பாருங்கள். இந்த கத்திரி வெயிலில் ஒரு மணி நேரம் செருப்பு இல்லாமல் நிற்க முடியாது இந்த மண்ணில். இந்த மண்ணில் நிற்கிது பாருங்கள். அப்படியே இலையெல்லாம் சுருட்டிக்கிட்டு அப்படியே இலையை பாருங்கள், கோடு மாதிரி இருக்கும். இதை விரித்தா இவ்வளோ அகலம் இருக்குங்க. இந்த மாலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி விரிச்சிக்கிட்டு நிற்குங்க. இந்த வெயில் நேரத்தில் அப்படியே சுருட்டிக்கிட்டு நேராக ஒரு கோட்டில் கொண்டு வந்து வச்சுருக்கு பாருங்கள் இந்த இலையை. இந்த சித்திரை வெயிலில் நின்றுட்டு உழைக்குது. இதை பலனெல்லாம் யாருதுங்க? நம்மளுக்கு தான். நம்ம தான் தார் வெட்டிப்போம். எத்தனை கிளை விளைச்சாலும் அவ்வளோ நமக்கே தான். இந்த தென்னை மரம் வச்சுருக்கோம். எத்தனை ஆண்டுக்கு இந்த மரம் உயிரோடு இருந்ததுன்னா எத்தனை தார் வரும், எத்தனை கிளைகள் வரும், யாருக்கு தெரியும்? சரியா? அது மாதிரியே இந்த தென்னை வச்சுருக்கோம். நாட்டு தென்னை 50 வருஷம் இல்லை, 60 வருஷம் இல்லை, மெதுவாக தப்பிச்சு மட்டும் ஏந்திரிச்சு வந்துன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த கத்திரி வெயிலில் உழைக்கணுங்க. அதேமாதிரி அடமழை காலத்துலேயும் உழைக்கணும், புயல் அடித்தாலும் உழைக்கணும், இருட்டு வெயில் வெளிச்சம் இருட்டு எல்லாத்துலேயும் உழைக்கணும். எந்த மாதிரி சூழல்லையும் உழைக்கணும். எருவு இருக்கலாம், எருவு இல்லாமல் இருக்கலாம். தன்னை காப்பாற்றிக்கிட்டு தன்னை வளர்த்தவனை, தன்னை பயிராக்கினவனை, தனக்கு உயிர் கொடுத்தவனை, தன்னை நம்பினவனை வாழ வைக்கிறதுக்காகவே உழைக்கிற வரைக்கும் உலகத்தில் இந்த மரம் செடி கொடிகளை தவிர வேறு எதுவும் இல்லை. ஒரு தொழிற்சாலை தானெல்லாம் இயங்காதுங்க. அது ஏதாவது கேட்கும், மின்சாரம் கேட்கும், இடம் கேட்கும், வாங்குகிற பொருள் வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னா உற்பத்தி வேஸ்ட்டுங்கும். இதெல்லாம் அப்படி இல்லை. இது எந்த நேரமும் தேவை உள்ளது. யாருமே வாங்கலைனாலும் சுவையோட பழத்தை கொடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்கும். அந்த சுவையை கொடுத்து உங்களை வந்து வசியம் பண்ணும். வாழை மரத்தில் பழுத்த பழங்களை இன்னும் சாப்பிடவே இல்லைல்ல. தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு ராமநாதபுரம் மாவட்டம் சீமைக்கருவேல் காட்டுக்கு மத்தியில் பாலைவன சோலையாக இங்கே உருவாக்கிட்டு இருக்கோம், உருவாகிட்டு இருக்கு. சரியா? அந்த சித்திரை கத்திரி வெயிலில் வாழை தென்னை எல்லாம் உருவாகிட்டு இருக்கு. இந்த மாதிரி உழைக்கக்கூடிய உழைப்பாளர்கள்னு சொன்னால் இவங்க தாங்க. இது வளர்ந்த பிறகு பார்த்திங்கன்னா ஏசி மாதிரி இருக்குங்க. ஏன்னா காற்றுல ஈரத்தை கலந்து பரப்பிக்கிட்டே இருக்கும்.
அங்கே வந்து உக்காந்திங்கன்னா ஏசியே தேவையில்லை. நீரை உருவாக்கி வச்சிரும் பூமியில். வேணுங்கிறப்பெல்லாம் தண்ணி குடிக்கலாம். சித்திரை வெயில பழிக்கும் பூமி, அந்த மரத்து நிழல், அந்த வெயிலை வந்து நம்ம கவலையே பட மாட்டோம். இந்த மாதிரிலாம் ஒரு ஏசியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது மரம் மாதிரி. அதோடு இல்லை, உயிர் காற்று ஆக்சிஜனை வெளியே விட்டுக்கிட்டே இருக்கும் பகலெல்லாம். இந்த மாதிரி எந்திரங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். அதுக்கு மின்சாரம் வேணும், இன்னும் என்னென்னமே வேணும். வேறு விதையை போட்டு உருவாக்கிட்டிங்கன்னா போகிறோம். இந்த மாதிரி தான் இந்த சீமைக்கருவேல் காட்டுக்கு மத்தியில் ஒரு பாலைவன சோலையை தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு பிள்ளைகள் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. கூட்டுப்பண்ணைங்கிற பேரில் ஒரு 30 இளைஞர்கள், தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு இளைஞர்கள் களமிறங்கி நாங்கள் சாதித்து இந்த பூமிக்கு நீரை உருவாக்கி காட்டுகிறோம்னு மேகக்கூட்டங்களை உருவாக்குற வேலையை தொடங்கியிருக்கோம். மேகக்கூட்டங்கள் உருவாகிட்டுருக்கு. அற்புதமான ஒரு வடிவமைப்பும் பார்வையுமா இருக்குது. இந்த சீமை கருவேலுக்கு மேலே மேகக்கூட்டங்கள் அளவு கடந்து உருவாகிட்டு இருக்குது. இந்த கோடையில் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா இந்த மேகம்லாம் காண போயிடும். எங்கே போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. வரும். இப்போ போய் என்ன செய்யும்? தென்மேற்கு பருவமழையாகவோ வடகிழக்கு பருவமழையாகவோ கடற்கரை பகுதியில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச நீராவியவும் இழுத்துக்கிட்டு வரும். ஏன்னா அவ்வளவு நீராவி உருவாகுதுங்க. ஒரு 30 ஏக்கரில் இந்த ஆண்டு பெய்த மழை நீரை முழுவதும் தேக்கி நிறுத்தி பூமிக்குள்ளே செலுத்தி பாலம் பாலமாக பூமி வெடிச்சிருக்கு பாருங்க. அவ்வளவு வெடிப்பு வெடித்து அவ்வளவு தண்ணீரும் ஆவியாகி போயிட்டுருக்கு. இப்போ எவ்வளோ தண்ணி தேங்கி நின்றுச்சோ 3 அடி 4 அடி, அவ்வளோ தண்ணி ஒரு சொட்டு வெளியில் போகலாமா, அவ்வளவும் பூமிக்குள்ளே இறங்கி பாலம் பாலமாக பூமி பொழந்துக்கிட்டு அவ்வளோ தண்ணி ஆவியாகுது. இந்த மாதிரிலாம் மரத்துக்கு கீழே பொழந்துக்கிட்டு காஞ்சினா மரம் உயிரோடு இருக்குமா? மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுல வயலுக்கு நிகர் வயல் தான். நஞ்சை புஞ்சை கட்டமைப்பு நீரை உருவாக்குவதற்காக, மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்காக செஞ்ச அறிவு சார்ந்த வேலை இது. எப்படி வெடிச்சிருக்கு பாருங்க. அதுலேயும் இவங்க வந்து உழைக்கிறாங்க பாருங்கள். அந்த மரங்கள் பரம்பரை பரம்பரையாக உழைக்கணுங்க. ஒரு வருஷத்துக்கு இல்லை, ஒரு ஆண்டுக்கு இல்லை, ஒரு நாளைக்கு இல்லை, காலங்காலத்துக்கு நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும், அது உயிரோடு இருக்கிற வரைக்கும் எனக்காகவே உழைக்கணும். அந்த மாதிரி நம்ம அப்பா அம்மா உழைக்க மாட்டாங்க, நம்ம குழந்தைங்க உழைக்க மாட்டாங்க, நம்ம நண்பர்கள் உழைக்க மாட்டாங்க. நிச்சயமாக நம்ம வைக்கிற பயிர் இருக்குது பாருங்கள், அது உழைக்கும். உயிர் காற்றை கொடுக்கும், நிழலை கொடுக்கும், இந்த குளிர்ச்சியை கொடுக்கும், வெயில் படாமல் பார்த்துக்கும், மழைக்காலத்தில் குளிர் இல்லாமல் பார்த்துக்கும், வீடுகளையே கட்டிக்கிறதுக்கு எல்லாத்தையும் கொடுக்கும், அற்புதமான வாழ்க்கையை கொடுக்கும், யாருக்கிட்டையும் கையேந்தாத நிலையை உருவாக்கி கொடுக்கும், தலைவணங்காத வாழ்க்கையை கொடுக்கும். அதுதாங்க தமிழர் வேளாண்மை. நன்றி, வணக்கம்.